அதிமுக பாஜக கூட்டணி குறித்து தமிழக அரசியல் தலைவர்கள் கூறிய கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அதிமுக எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுக பாஜகவோடு கூட்டணிக்கு போகிறது என்று சொன்னால் அது மிக மிக அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த நெருக்கடி. ஒரே ஒரு ரைடு ஏறத்தாழ 650 கோடி ரூபாய் என்றெல்லாம் பத்திரிகையில் செய்தி வந்து அது எந்த அளவுக்கு உண்மை என்றது எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு ரைடு நடந்த உடனே ஒரு கட்சியை கொண்டு போய் அடகு வைக்கக்கூடியவர்கள் தலைவர்களாக இருந்தால் இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பதை பொதுமக்கள் பார்த்து சிரிக்க மாட்டார்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த அணியை நாங்கள் ஏற்கனவே தோற்கடித்திருக்கிறோம். 2021இல் எங்களுடைய கூட்டணி வலுவாக 2019 தலைமை இருந்து தளபதி மு க ஸ்டாலின் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களுக்கு இந்த அணி மேலும் வலு சேர்த்திருக்கிறது.
நேற்றை அமைத்த கூட்டணி என்பது பாஜகவுக்கும் அதிமுகவிற்கும் இயற்கைக்கு எதிரான கூட்டணி, மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி, மக்களால் புறந்தள்ளப்பட்ட கட்சிகள் இரண்டும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்திருக்கின்றன. நேற்று வரை எப்பொழுதும் பாஜகவோடு கூட்டணி இல்லை, இன்றும் இல்லை, என்றும் இல்லை என்று சொன்னவர்கள் இப்பொழுது கைகோர்த்து நிற்பதின் காரணம் என்ன என்பதை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுக தொண்டர்கள் எல்லாம் இதை ஏற்றுக்கொள்வார்களா என்று மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. தர்மேந்திர பிரதான் என்ற கல்வித்துறை அமைச்சர், அமித்ஷா அவர்களுக்கு நிகரான கேபினெட் பதவியை வகிப்பவர், அன்சிவிலைசேஷன், தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் என்று சொன்னாரே, இதை ஏற்றுக்கொண்டு ஒரே மேடையில் நிற்கப் போகிறார்களா? ஒன்றாக கைகோர்த்து களப்பணிகள் இருக்க இப்படி பல கேள்விகள் இருக்கின்றன. இந்த கேள்விகள் மத்தியில்தான் சில நிர்பந்தம், சில கட்டாயம் அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இதை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதிமுக தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். புறக்கணிக்கப்பட்ட, நிராகரிக்கப்பட்ட கூட்டணி இந்த கூட்டணி.
அம்மாவின் தொண்டர்கள் எங்கே இருந்தாலும் அவங்க ஓரணியில் திரண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தணும்னு அதுதான் நடைபெற்று வருகிறது. இந்த கட்சி மாத்திரம் இல்லை, இன்னும் பல கட்சிகள் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக இருக்கிறார்களோ, அந்த ஆட்சி வேண்டாம் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் எங்கள் கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்று மீண்டும் கோரிக்கை வைக்கிறேன்.
இல்லை, அது ஒரு நிர்பந்தத்தால் உருவாகி இருக்கிற கூட்டணி. இரண்டு கட்சிகளுமே கொள்கை அடிப்படையில் இணையவில்லை. இது ஒரு பொருந்தா கூட்டணி. ஏற்கனவே 2021 தோல்வியடைந்த கூட்டணி, மக்களால் புறக்கணிக்கப்பட்ட கூட்டணி. மீண்டும் அவர்கள் ஒன்று சேர்வதனால் இங்கே எதையும் சாதித்து விட முடியாது.
அமித்ஷாவினுடைய அச்சுறுத்தல் மிரட்டலுக்கு அடிபணிந்து இத்தகைய ஒரு கூட்டணியை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு எடப்பாடி உள்ளாகி இருக்கிறார் என்று தான் கருத வேண்டியிருக்கு. BJP அதிமுக கூட்டணியை ஏற்படுத்தி கொண்டிருப்பதன் மூலமாக தமிழகத்துக்கு மிகப்பெரிய பாதகத்தை இதன் மூலமாக அதிமுக ஏற்படுத்தியிருக்கிறது.
இப்போ இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானது என்று சொல்லி எதிர்கட்சியாக இருந்தாலும் எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருந்தார்களோ, இனிமேல் அதிமுக இந்த பிரச்சனைகள் அனைத்திலேயும் வாய் மூடி மௌனியாகத்தான் இருக்க வேண்டும். அது தமிழ்நாடு நாசமாக போனாலும் அவங்க அதுக்கு எதிராக குரல், BJP அரசாங்கத்தால் தமிழ்நாடே நாசமாக போனாலும் அதிமுகவினால் எந்த விதமான எதிர்ப்பு குரலையும் அவர்களால் எழுப்ப முடியாது. ஆகவே இந்த கூட்டணி என்பது நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூட்டணி என்பதை அழுத்த திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன்.
இன்றைக்கி அதிமுக தொண்டர்கள், கீழ்மட்டத்தில் இருக்க தொண்டர்கள் கூட பாஜகவுடைய அந்த கூட்டணி விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதான் இன்றைக்கி இது எந்த சூழ்நிலையில் அண்ணா எடப்பாடி இந்த கூட்டணி வச்சாருங்கிறது அவருக்கு தான் தெரியும். இது முழு மனதோடு அவர் வச்சிருக்கிறாங்கிறது இருக்காதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இது ஒரு அழுத்தத்தில் அவங்க வந்து இந்த கூட்டணி வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்குன்னு நான் நினைப்பேன். அதிமுக பொறுத்த வரைக்கும் எடுத்த இந்த முடிவை பொறுத்த வரைக்கும் அது வந்து தமிழகத்துக்கு செஞ்ச ஒரு துரோகம், சிறுபான்மையினருக்கு செஞ்ச ஒரு துரோகம், ஏன் அதிமுகவுக்கு செஞ்ச துரோகம் தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம.